வணக்கம் நேர்களே, டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள் இந்த நிகழ்ச்சியூடாக தந்து கொண்டு கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே ஒரு வீட்டு தோட்டத்தினை இயற்கை வழியிலே செய்வதற்கு எவ்வாறான வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றலாம் என்று அதன் ஊடாக ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒரு இயற்கை வழி சூழலை எங்களுடைய சுற்றாடலிலே பேணுவதற்கான பல்வேறுபட்ட வழிமுறைகளை அதற்கான அறிவூட்டல்களை தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பிராணிகள் தாவரங்களுக்கு நன்மை செய்கின்றன, பிராணிகள் தாவரங்களுக்கு தீமை செய்கின்றன. எனவே தாவரங்களை வளர்த்து பயன்பெறுவதிலே குறிக்கோளாக கொண்டிருக்கின்ற நாங்கள் வீட்டிலே ஒரு வீட்டு தோட்டத்தை வளர்ப்பதனூடாக எமக்கான உணவினை நாங்கள் மரக்கறிகளை தேடிக்கொள்ள முனைகின்ற நாங்கள் இந்த தாவரங்களுக்கும் பிராணிகளுக்கும் இடையிலான தொடர்புகளை நன்குணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே இந்த விடயங்கள் உங்களுக்கு கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே வீட்டிலே எங்களுடைய வீட்டு தோட்டத்திலே அல்லது எங்களுடைய தோட்டங்களிலே தீமை செய்கின்ற பல்வேறுபட்ட பிராணிகளை பற்றி கூறியிருந்தேன். அதில் மிக முக்கியமாக நத்தை, அதே போல மயிர்கொட்டி, அதே போல எறும்புகள், அதே போல கரையான், இந்த நாலு வகையான பிராணிகளும் மிக முக்கியம். அதாவது பீடைகளுக்கு மேலதிகமாக தீமை செய்கின்ற, அதே போல எலிகள் போன்ற பிராணிகள் தீமை செய்கின்றவையாக நான் கூறியிருக்கிறேன். இந்த மயிர்கொட்டிகளை அழிப்பதற்கான வழிமுறையை நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். மயிர்கொட்டிகளை அழிப்பதற்கு பல்வேறுபட்ட நீங்கள் பலர் முயன்றிருக்கின்றார்கள். ரசாயன கிருமி நாசினிகளை பயன்படுத்தி இந்த மயிர்கொட்டிகளை அழிப்பதற்கு முயன்றிருக்காங்க. உண்மையில் அது வெற்றிகரமான ஒரு முறை அல்ல. மிகவும் நாங்கள் அது ஒரு தீமையான முறை ரசாயன உள்ளீடுகளை பயன்படுத்துகின்றோம். இரண்டாவது, உண்மையில் அவற்றினூடாக இந்த மயிர்கொட்டிகள் அழிவது குறைவு. கூடுதலாக இந்த சேபெக்சல், அதாவது சேபெக்சலை கரைத்து கரைசல்களாக பாவிக்கின்றார்கள். அதிலும் கூட முற்றும் முழுதாக இந்த மயிர்கொட்டிகள் அழிக்கப்படுவதில்லை. மயிர்கொட்டிகளுடைய நடமாட்டத்தை, அவனுடைய செயற்பாடுகளை நாங்கள் சரியாக அவதானித்தோமானால் அதற்கு ஒரு இலகுவான ஒரு முறை ஒன்று இருக்கின்றது, இந்த மயிர்கொட்டிகளை அழிப்பதற்கான வழிமுறை. இந்த மயிர்கொட்டிகள் நீங்கள் காலை வேளை, மாலை வேளைகள், அதாவது வெப்பம் குறைந்த குளிர்ச்சியான வேளைகளிலே பார்ப்பீர்களானால் அவை தாவரத்தினுடைய இலைப்பகுதிகளை நோக்கி தாவரத்தினுடைய எல்லா பகுதிகளிலுமே பரந்து சென்று இருக்கும். கூடுதலாக காலை வேளையில் பார்த்தால் தாவரத்தினுடைய இலைப்பகுதிகளிலே, தாவரத்தினுடைய கிளைப்பகுதிகளிலே பரந்திருக்கும். அதே போல மாலை வேளையிலும் வெப்பம் குறைந்த நேரங்களிலே இவ்வாறு தாவரத்தினுடைய கிளைப்பகுதிகள், இலைப்பகுதிகளிலே மயிர்கொட்டிகள் பரந்திருக்கும். ஆனாலும் மிக மதிய வேளையிலே அதிகளவான வெப்பமாக இருக்கின்ற வேளையிலே மயிர்கொட்டிகள் அனைத்தும் இலைகளில் இருந்து கீழிறங்கி தாவரத்தினுடைய தண்டு பகுதியை சுற்றி ஓரிடமாக திரட்சியாக இருப்பதை நீங்கள் அவதானித்துக் கொள்ள முடியும்.
அந்த வேளையை நீங்கள் அவதானித்து அவற்றிலே நீங்கள் அதாவது வந்து அந்த இடத்திலே கூடுதலாக மரங்களிலே தான் முருங்கை மரம், அதே போல பூவரசு போன்ற மரங்களிலே இந்த மயிர்கொட்டிகளுடைய நடமாட்டம் மிக அதிகமாக இருக்கும். எனவே அவற்றினுடைய இலைகளைத்தான் இவை விரும்பி உண்கின்றன. எனவே மிக வெப்பம் அதிகமாக இருக்கின்ற மதிய வேளையிலே இந்த மயிர்கொட்டிகள் தாவரத்தினுடைய அடிப்பகுதியிலே வந்து திரட்சியாக ஒன்றாக இருக்கும். அந்த வேளையிலே நீங்கள் இதை அழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். மிக மென்மையான கடதாசிகள் அல்லது ஓலைகள் போன்றவற்றை நீங்கள் கொளுத்தி அந்த மயிர்கொட்டிகளுடைய பகுதிகளில், உண்மையில் இது உயிர்களை அழிக்கின்றோம் என்கின்ற அந்த ஜீவகாரணியத்துக்கு மாறுபாடான ஒரு விடயமாக இருந்தாலும் கூட மயிர்கொட்டிகளை நாங்கள் அழித்தே ஆக வேண்டும் எங்களுடைய வீட்டுச் சூழலில். ஏன் என்று சொன்னால் அவை தாவரங்களை முற்றுமுழுதாக அரித்து சேதப்படுத்திவிடும். இரண்டாவது, அவை எங்களுடைய வீட்டுச் சூழலிலே பரவுகின்ற போது எங்களுடைய உடல்களில் பட்டும் பல்வேறுபட்ட தீமைகளை செய்கின்றன. எனவே தாவரங்களுடைய அடிப்பகுதியை சுற்றி மயிர்கொட்டிகள் திரட்சியாக ஒன்று சேர்ந்து இருக்கின்ற போது அவற்றை எரித்து நாங்கள் இலகு, அதாவது தாவரத்தினுடைய தண்டுக்கு தண்டினை பாதிக்காத அளவுக்கு பெருநெருப்பினை, அதாவது பெருமளவான நெருப்பினை நாங்கள் வழங்க தேவையில்லை. தற்காலிகமாக எரிந்து நூறக்கூடிய நெருப்பினை நாங்கள் எரித்து சுற்றி அவற்றினை அழித்து விட முடியும் இலகுவாக. அவ்வாறு அழிக்கின்ற நீங்கள் மிக அவதானமாக ஒரு மரத்திலே அல்லது ஒரு முருங்கை மரத்திலே அல்லது உங்களுடைய வீட்டிலே இருக்கின்ற மரங்களிலே இந்த மயிர்கொட்டிகள் காணப்படுகின்றது என்றால் மதிய வேளையிலே வெப்பம் கூடிய வேளையிலே அவற்றுடைய தண்டு பகுதியை அவதானித்தீர்களானால் அவை அனைத்துமே ஒன்று சேர்ந்து திரட்சியாக இருக்கும். அந்த வேளையிலே நீங்கள் இலகுவாக அவற்றை எரித்து அழித்து விட முடியும். அல்ல சேவைச்சல் கரைசல் போன்ற கரைசல்களை அவற்றினுடைய பகுதியிலே இலகுவாக தெளிக்க முடியும். எனவே இது ஒரு இலகுவான வழிமுறையாக இருக்கின்றது. மயிர்கொட்டியை கண்டு நீங்கள் பயந்து விட தேவையில்லை. அவை எப்படித்தானாக இருந்தாலும் மதிய வேளையிலே வெப்பம் கூடிய வேளையிலே தாவரத்தினுடைய தண்டு பகுதிக்கு வந்தே சேரும். அந்த வேளையிலே நீங்கள் அவற்றை எரித்து அழித்து விடுவது மிக இலகுவான வழிமுறையாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.